வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Rishabam rasi மற்றும் மீன் லக்னம் சேர்ந்தவர்கள் தனக்கென ஒரு அழகான சமநிலையை உருவாக்கி வாழும் ஆளுமை கொண்டவர்கள். ரிஷபம் ராசியின் பூமி தத்துவம் இவர்களை நிலைத்தன்மையுடனும் உறுதியுடனும் தாங்கிக் கொள்பவர்களாக்குகிறது. மீன் லக்னத்தின் நீர் தத்துவம் ஆன்மீக பரிமாணங்களை திகழச் செய்கிறது. இதன் மூலம் இவர்கள் அமைதியான, பொறுமை மிக்க மனநிலையில் இருப்பவர்கள் ஆகின்றனர். வெளிப்படையாக உணர்ச்சிகளை காட்டினாலும் அவர்களின் உள்ளார்ந்த உணர்வுகள் ஆழமானவை. மேலும் பரிவு, கருணை உணர்ச்சியில் நிரம்பியவர்களாகும்.
ரிஷபத்தின் சுக்கிர கிரகத்தின் ஆற்றல் கலைக்கும் அழகுக்கும் கொண்டுள்ள அன்பையும் சந்தோஷத்தையும் வழங்குகிறது. மீனத்தின் குரு மற்றும் கேது போன்ற பெரும் கிரகங்களின் ஆதிக்கம் ஆன்மீகம், தியாகம், உளவியல் நுணுக்கங்கள் மற்றும் பரிபூரண அன்பை வளர்க்க உதவுகின்றது. இவர்கள் வாழ்க்கையில் தங்களுடைய இலக்குகளை அடைய மிகுந்த பொறுமையுடனும் நிலைத்தன்மையுடனும் முயற்சி செய்வார்கள். அதே நேரத்தில் பிறருக்கான அக்கறை தனிமனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் சமூகத்திற்கும் கொண்ட அன்பு மிகுந்தது. அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் சில சமயம் தயக்கம் இருப்பினும் செயல் வழியாக அன்பையும் பரிவையும் வெளிப்படுத்துவார்கள். இயற்கையாகவே ஒரு தனிப்பட்ட இரக்கமான அணுகுமுறையைக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்துவர். அமைதியான மெய்ப்பொருள் அவர்களை சமுதாயத்தில் சில சமயம் தனிமைப்படுத்தும் போதுமே அது அவர்களின் உளவியல் வலிமையின் வெளிப்பாடாகும். குடும்ப வாழ்க்கையில் Rishabam rasi மற்றும் மீன் லக்னக்காரர்கள் மிகுந்த அக்கறையுடனும் பொறுப்புடனும் இருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நலனை முன்னிறுத்தி தங்கள் அன்பையும் பாதுகாப்பையும் வெளிப்படுத்துவார்கள். வீடு என்ற இடத்தை அவர்கள் பாதுகாப்பான, அமைதியான மற்றும் அழகானதாக மாற்ற முயலும். ஆனால் அதில் எந்தவொரு மேட்டுமானத்தையும் விரும்ப மாட்டார்கள். குழந்தைகளுக்கு மிகுந்த கவனம் செலுத்தி அவர்களின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் சமூக பழக்க வழக்கங்களை உருவாக்கி அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தையும் சுதந்திரத்தையும் வழங்குவார்கள். தங்களுடைய உறவுகளில் விசுவாசம் மற்றும் புரிதல் பெரிதும் வலுவாக இருக்கும். குடும்ப சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை நல்ல முறையில் புரிந்து பகுத்தறிந்து சமாதானப்படுத்த முயற்சி செய்வார்கள். அவர்கள் தியாக மனப்பான்மையுடன் குடும்பத்திற்காக எல்லாவற்றிலும் நீங்காமை காட்டுவார்கள். வணிகத்தில் ரிஷபம் மற்றும் மீன் லக்னம் கொண்டவர்கள் நிதி நிலைத்தன்மை மற்றும் உள்ளுணர்வின் சிறந்த இணைப்பாளிகள். அவர்கள் வணிகத்துறையில் ஆழ்ந்த ஆய்வு மற்றும் திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். வேகமாக முடிவெடுக்காமலும் எந்தவொரு திட்டத்தையும் நிதானமாக மதிப்பாய்வு செய்து செயல்படுவார்கள். நேர்மையும் நீதி வழியும் அவர்களுக்கு மிக முக்கியம். கலை, இசை, ஆலோசனை, ஆன்மீக சேவை, மருத்துவம், நிதி, ஹோட்டல் துறை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். கடின உழைப்பும் பொறுமையும் இவர்களின் வியாபார வெற்றிக்கான மூலதனங்கள். புதிய யோசனைகளை அறிமுகப்படுத்துவதிலும் அவர்கள் தாமதம் காட்ட மாட்டார்கள். ஆனால் அது அடிப்படையில் நன்றாக ஆய்வுக்கு பிறகு இருக்கும். தொழில்துறையில் ரிஷபம் மீன் லக்னக்காரர்கள் மிகுந்த அர்ப்பணிப்பு, நேர்த்தி மற்றும் பொறுப்புடன் பணியாற்றுவார்கள். தலைமை பொறுப்புகளையும் தாங்குவார்கள். நிர்வாகத் திறமைகளும் மிக்கவர்கள். வேலை நேரத்திலும் பணியிட ஒழுக்கத்திலும் அவர்கள் மிக உயர்ந்த அளவை காப்பாற்றுவார்கள். மருத்துவம், கல்வி, கலை மற்றும் சமூக சேவை துறைகள் இவர்களுக்கு சிறந்த மேடையாக அமைந்துள்ளன. சவால்களை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் அதனை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக பார்க்கும் மனப்பான்மை இவர்களில் மிக்கது. நிதி விவகாரங்களில் இவர்கள் பணத்தை பாதுகாப்பாக கையாள்வதற்கு மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். வீணாக செலவு செய்யாமலும் திடீர் பணக்காரர் ஆகும் கனவுகளுக்கு பதிலாக படிப்படியான வளர்ச்சியை கவனிப்பார்கள். நிலம், தங்கம் மற்றும் பாதுகாப்பான முதலீடுகளில் விருப்பம் காட்டுவார்கள்.
நிதி திட்டமிடலில் இவர்களுக்கு சிறந்த கைவிளக்கம் உள்ளது. எப்போதும் அவசர நிதி வசதி ஒன்றை வைத்திருக்க முயற்சி செய்வார்கள். ஆரோக்கியத்தில் பொதுவாக வலுவான உடல் மற்றும் மனநலத்தை கொண்டவர்களே இவர்கள். எனினும் மன அழுத்தம் அதிகமாகியால் சோர்வடைய வாய்ப்பு உள்ளது. கழுத்து, தொண்டை மற்றும் பாத நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியத்துக்காக சரியான உணவு முறையும் போதுமான ஓய்வும் அவசியம். மன அழுத்தத்தை குறைக்கும் தியானம், யோகா மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் இவற்றை நன்கு மேற்கொள்ள வேண்டும். தவறாமல் மருத்துவ பரிசோதனைகளை செய்யும் பழக்கம் இருக்க வேண்டும். குழந்தைகளில் ரிஷபம் மீன் லக்னக்காரர்கள் கடுமையாகவும் அன்புடனும் சிறந்த பெற்றோர்களாக இருப்பார்கள். ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் கருணை ஆகியவற்றை குழந்தைகளுக்கு கற்றுத் தருவார்கள். அவர்களின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியில் ஆழ்ந்த கவனத்தையும் அக்கறையையும் காட்டுவார்கள். சமூகத்தில் பொறுப்புள்ள குடிமக்களாகவும் கருணை மனப்பான்மையுடன் வளர்க்க முயற்சிப்பார்கள். குழந்தைகள் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளம் பெற்றிடவும் ஊக்குவிப்பார்கள். பயணங்களில் அவர்கள் அமைதியான மற்றும் ஆன்மீகத் தளங்களுக்கும் வரலாற்று இடங்களுக்கும் செல்ல விரும்புவார்கள். சாகசமான பயணங்களை விட மனதுக்கு அமைதி தரும், அறிவு வளர்க்கும் பயணங்களை முன்னுரிமை கொடுப்பார்கள். பயணங்களை நன்கு திட்டமிட்டு மேற்கொள்வார்கள். குடும்பத்துடன் பயணம் செய்வதும் தனியாக ஆன்மீக பயணங்களையும் மேற்கொள்வதும் இவர்களின் வழக்கமாகும். மொத்தத்தில் Rishabam rasi மற்றும் மீன் லக்னம் சேர்ந்தவர்கள் உறுதிப்பாடு, பொறுமை, கடின உழைப்பு மற்றும் இரக்கத்தின் சிறந்த சங்கமமாக வாழ்வார்கள். அவர்கள் மனசாட்சியுடன், உணர்ச்சிகளுடன், சமூக பொறுப்புடன் நிறைந்தவர்கள். தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் மிகுந்த கவனம் செலுத்தி வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெறுவார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றலும் ஆன்மீக வளர்ச்சியும் தொடரும் வழியில் இருப்பார்கள். மற்றவர்களுக்கான அன்பும் உதவியும் ஒருபோதும் தகாத ஒன்றாக மாறமாட்டாது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.